ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலக ராஜ்ய அதிகாரியாக எப்படி ஆவது? இன்று பாப்தாதா தன்னுடைய வலது கரங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தந்தையினுடைய எத்தனை புஜங்கள் களைப்பற்று சேவையில் முழுமையாக ஈடுபட்டு இருக்காங்க. ஒவ்வொரு புஜத்திலும் அவங்கவுங்களுக்குன்னு விசேஷம் இருக்குது. வலது கரம் அப்படின்னா யார் எப்பொழுதும் பாப்தாதாவின் வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கிறவங்க தந்தையினுடைய புஜங்களாக ஆக்குறாங்க. வலது கரம் அப்படின்னா யார் எப்பொழுதும் பாப்தாதாவினுடைய வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கிறாங்க, தந்தையினுடைய புஜங்களாக ஆக்குறாங்க. ஆகையினால பாப்தாதாவும் தன்னுடைய புஜங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அனைத்து வலது கரங்களினுடைய கையில் என்ன இருக்குது? ராஜ்ய பாக்கியத்தினுடைய பூமி உருண்டை இருக்குது. கிருஷ்ணனுடைய கையில் பூமி உருண்டை இருப்பதாக காண்பிக்கும் படத்தையும் பார்த்திருக்கீங்க இல்லையா? கிருஷ்ணர் ஒருவர் மட்டும் தனியாகவா ராஜ்யம் செய்வார்? நீங்கள் அனைவரும் உடன் இருப்பீங்க இல்லையா? எனவே அது உங்களுடைய படமும் தான். ஏன்னா அதிகாரிகளாக நீங்களும் இப்போ ஆகுறீங்க. இப்பொழுதைய அதிகாரத்தன்மையின் சமஸ்காரம் இருபத்தோரு ஜென்மங்கள் வரை வரும். இப்பொழுதும் ராஜா, மேலும் எதிர்காலத்திலும் ராஜா ஆவீங்க. இப்பொழுதைய ராஜ்ய அதிகாரி தான் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகிறாங்க. அப்படின்னா நீங்கள் இப்பொழுதைய ராஜ்ய அதிகாரியாக இருக்கீங்களா? ராஜ்ய நடவடிக்கைகள் அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்குதா? உங்கள் அனைவரின் ராஜ்யத்தினுடைய நிலைமை என்ன? அனைத்து ராஜ்ய நடவடிக்கைகள் சட்டம் மற்றும் ஒழுங்குல இருக்குதா? இங்கேயே ஒருவேளை சில நேரம் மட்டும் ஆட்சி செய்பவராக இருந்தீங்க அப்படின்னா அங்கே என்ன செய்வீங்க? அங்கேயும் ஓரிரு ஜென்மத்தின் ராஜாவாக ஆவீங்க. ஆக வேண்டியதோ இருபத்தோரு ஜென்மங்களுக்காக அப்படின்னா பிறகு இங்கே சில நேரத்துக்காக ராஜாவாக ஏன் இருக்கணும்? இங்கே உள்ள சமஸ்காரம்தான் அங்கே செல்லும். எனவே நிரந்தரமான ராஜா ஆகணும். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்களோ அனைவருடன் பந்தயம் செய்து கொண்டிருக்கீங்க தான் இல்லையா? எந்த எண் வரை சென்று அடைஞ்சிருக்கீங்க? சிலர் சொல்கிறாங்க இதய சிம்மாசனம் வரை அப்படின்னு. அதுலேயும் எந்த எண் வரைன்னு கேட்குறாங்க பாப்தாதா. இருந்தும் முயற்சி செய்வது நல்லா இருக்குது. மரியாதை புருஷோத்தமராகவும் அந்த சமஸ்காரத்தை நிரப்பணும் அப்படிங்கிற லட்சியம் வைப்பதில் நன்றாக இருக்கிறீங்க. உண்மையான சீதைகளாக ஆகி கோட்டிற்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தில் நல்ல தைரியம் உள்ளவர்களாக இருக்கீங்க. ராவணனுடைய கவர்ச்சியில் வருவதில்லை இல்லையா? ராவணனுடைய மாறு வேடத்தை நன்றாக தெரிஞ்சு கொண்டு தான் இருக்கீங்க இல்லையா? ராவணனுடைய ஞானமும் நிறைந்தவர்களாக ஆகிட்டீங்களா? ஞானம் குறைவாக இருக்கும் காரணத்தினால தான் அவன் உங்களை தன்னுடையவராக ஆக்க முடியும். ஞானம் நிறைந்தவரின் எதிரில் அவன் அருகில் கூட வர முடியாது. அவன் பொன் ரூபம் எடுத்தாலும் வைரத்தின் ரூபம் எடுத்தாலும் வர முடியாது. ஆஸ்திரேலியாவில் ராவணன் வருகிறான்னா போர் செய்வதற்காக அல்ல, கற்றுக் கொடுப்பதற்காக வருகிறான் இல்லையா? ராவணனுக்கும் அரை கல்பத்து நண்பர்கள் நீங்கள் அனைவரும் மிக பிரியமானவர்களாக தென்படுறீங்க. எனவே விட விரும்புவது இல்லை. பிறகு என்ன செய்வீங்க? அவனுடைய நட்பை வைத்துக்கொள்ள மாட்டீங்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மாட்டோம்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ராவணன் பத்து புஜங்களினால் உங்களுடைய பத்து விதமான சேவை செய்வான். அத்தனை புஜங்களையும் சேவையில் ஈடுபடுத்துவான் தான் இல்லையா? பத்து புஜங்களின் வலுவினால் உங்களுக்காக மிக விரைவிலேயே மேலும் மிக அழகான ராஜ்யத்தை தயார் செய்வான். ஏன்னா அவன் இப்பொழுது ராஜ்யம் செய்ய முடியாது அப்படின்னு ராவணனும் புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் அவனுக்கு ராஜ்யத்தை தயார் செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏதாவது காரியம் செய்ய வேண்டியதாக இருந்தால் இருபது விரல்களையும் சேர்த்து வலிமையோடு இந்த காரியம் செய்யணும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அப்படி இந்த இயற்கையின் அஞ்சு தத்துவங்களும் மேலும் கூடவே அஞ்சு விகாரங்கள் அவை மாற்றமாகி அஞ்சு விசேஷ தெய்வீக குணங்களின் ரூபத்தில் உங்களுடைய சேவைக்காக வருவாங்க. பிறகு ராவணனுக்கு நன்றி சொல்வீங்க இல்லையா? ராவணனுடைய சேனை உங்களுக்காக கடுமையாக உழைச்சிட்ருக்குது. எத்தனை பேர்கள் அந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க பார்க்குறீங்களா? வெளிநாட்டிலோ அறிவியல் மூலமாக எவ்வளோ ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. இவை அனைத்தும் யாருக்காக நடந்துட்டுருக்கு? நமக்காக அப்படின்னு சொல்லுங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க தைரியத்தின் குணத்தை மிக நன்றாக காண்பிச்சிருக்கிறாங்க.
ஆகையினால பாப்தாதா இன்று விசேஷமாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்களோடு பிக்னிக் செய்வார். ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அதன் அதனுடைய விசேஷம் இருக்குது. யார் மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி சான்சலர் ஆவதற்காக அனைவருக்கும் பாப்தாதா விசேஷமாக ஒரு பரிசு கொடுக்குறாங்க. அது எது? விசேஷமாக ஒரு அலங்காரம் கொடுக்கிறார். அது எப்பொழுதும் நற்சிந்தனையாளனுடைய திலகம். கிரீடத்தின் கூடவே இந்த நெத்தி சுட்டியும் இருக்கும். எப்படி ஆத்மா திலகம் பிரகாசமாக இருக்குதோ அதே மாதிரி நெற்றினுடைய நடுவில் இந்த நெத்தி சூடியினுடைய மணியும் மின்னி கொண்டு இருக்குது. இவங்க அனைவருமே நற்சிந்தனையாளர்கள் குரூப் தான் இல்லையா? மற்ற சிந்தனையை முறித்து எப்பொழுதுமே நற்சிந்தனை உள்ளவங்க. எப்பொழுதும் ஏதாவது அந்த மாதிரி விஷயம் எதிரில் வருது அப்படின்னா நற்சிந்தனையாளரினுடைய மணியினுடைய பரிசை எப்பொழுதும் நினைவில் வைங்க. பிறகு ஆஸ்திரேலியாவில் எப்பொழுதும் சக்திசாலியான வைப்ரேஷன், சக்திசாலியான சேவை மற்றும் எப்பொழுதும் பரிஸ்தாக்களினுடைய சபை தென்படும். சக்திகள் மற்றும் பாண்டவர்களினுடைய குழுவும் நல்ல குழுவாக இருக்குது. சேவை செய்வதற்கான ஊக்கமும் நன்றாக இருக்குது. சேவையோ அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் எந்த சேவையில் எந்த விதமான சமஸ்காரம் மற்றும் எண்ணத்தில் தடை இருக்கலையோ அதுதான் வெற்றி சொரூபமான சேவை. இதே விஷயங்கள் தான் சேவையினுடைய வளர்ச்சியில் நீண்ட காலத்தை எடுக்க வச்சிருது. ஆகையினால எப்பொழுதும் தடையற்ற சேவாதாரியாக ஆகுங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க எத்தனை சேவை நிலையங்களை திறந்திருக்கீங்க? சேவைக்கான ஊக்கம் நன்றாக இருக்கணும். பிறகு எங்கே வேண்டுமானாலும் போங்க, தன்னுடைய சேவை அப்படின்னு புரிஞ்சு காரியம் செய்யுங்க. இது ஜெர்மனியினுடைய சேவை, இது ஆஸ்திரேலியாவினுடைய சேவை என்று அப்படி இருக்க வேண்டாம். பாபாவின் சேவை மற்றும் உலகினுடைய சேவை என்னுடையது. இதைத்தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வு அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. நீங்களும் எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வு உடையவங்க தான் இல்லையா? எங்கே போனாலும் அது நம்முடைய இடம்தான். நீங்கள் உலகத்துக்கு நன்மை செய்பவர்களை அன்றி ஆஸ்திரேலியா மற்றும் அக்கம் பக்கத்துக்கு மட்டும் நன்மை செய்கிறவங்க கிடையாது.
இதுவும் சேவை வளர்ச்சி அடைந்த காரணத்தினால நியமம் உருவாக்கப்பட்டிருக்கு. சேவையை நல்லா கவனிக்க முடியணும் அப்படிங்கிற இந்த காரணத்துக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கிறோம். இப்போ இன்னும் என்ன செய்யணும்? சேவை நிலையங்களையும் திறந்தீங்க, கீதா பாடசாலைகளையும் திறந்தீங்க. இப்போ என்ன செய்வீங்க? சூட்சும சேவையின் கூடவே இன்னும் ஏதாவது செய்யணும். இப்போ ஆஸ்திரேலியாவிலிருந்து அந்த மாதிரி எந்த விஐபியையும் கொண்டு வரலை. பாரத அரசாங்கமும் அவரை வரவேற்கும் அளவுக்கான அந்த மாதிரி விஐபியை அழைச்சுவாங்க. அரசாங்கம் வரை செய்தி செல்வது அப்படின்னா செய்தி நாலாபுறமும் பரவுது. இப்போ அனைத்து வெளிநாடுகளில் இருந்தும் ஏதாவது ஒரு நாட்டில் அந்த மாதிரி ஒரு சேவையை செய்யணும். அதன் மூலம் விரும்பாட்டால் கூட பாரதவாசிகளின் காதுகளில் வலுக்கட்டாயமாக அந்த செய்தி கேட்கணும். எப்படி கும்பகர்ணன் படத்தில் காதில் அமிர்தம் விட்டு கொண்டு இருப்பதாக காண்பிச்சிருக்கிறாங்க, அப்படி சேவை நடக்கணும். அப்போதான் பாரதம் வரை செய்தி வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்வோம். இப்போ சிறு சிறு ஊதாங்குழல் வரை வந்திருக்கிறீங்க. பெரிய பிகுல் ஊத வேண்டியதாக இருக்கும். பிறகு உங்கள் அனைவருக்கும் பாப்தாதா மிக நல்ல பரிசு கொடுப்பாங்க. எப்போ அந்த மாதிரி ஓசை எழுமோ அப்போ வெற்றியின் மங்கள ஓசை ஒலிக்கும். இல்லை அப்படின்னா பாரதத்தினுடைய கும்பகர்ணர்கள் அந்த மாதிரி சுலபமாக எழுபவர்கள் இல்லை. இப்பொழுது என்ன என்று மட்டும் கூறி குரட்டை விட்டு கொண்டே இருக்கிறாங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு வெளிநாட்டில் ஒவ்வொரு இடத்திலும் அந்த மாதிரி தைரியம் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. இந்த தடவை நைரோபியை சேர்ந்தவங்க முயற்சி நன்றாக செஞ்சிருக்கிறாங்க. கடுமையான உழைப்பை நன்றாக செஞ்சிருக்கிறாங்க. முறையோடு பொது நிகழ்ச்சியை செஞ்சீங்க அப்படின்னா செய்தி பரவும். தனிப்பட்ட நிகழ்ச்சியை செய்கிறீங்க அப்படின்னா செய்தி நாலாபுறமும் பரவ முடியாது. நீங்கள் எப்போ அந்த மாதிரி சேவை செய்வீங்களோ அப்போ மகா யஜ்யத்தின் நிறைவு விழாவை கொண்டாடுவோம். இப்பொழுதோ தொடங்கியிருக்கீங்க. சக்தி சேனை ஏற்கனவே தயாராகி வந்திருக்கவங்க மாதிரி தென்படுறாங்க. முகம் மற்றும் நடத்தை இரண்டுமே சக்தி ரூபமாக தென்படுது. யூனிஃபார்மும் நன்றாக இருக்குது. அனைவருடைய பேட்சும் நன்றாக ஜொலித்துட்ருக்குது. முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க தொடக்கத்தில் எப்படி சுதந்திரமாக இருப்பதின் சமஸ்காரம் உள்ளவர்களாக இருந்தாங்களோ அந்த அளவே இப்பொழுது மரியாதையோடு இருப்பதிலும் நன்றாக இருக்கிறாங்க. இப்போ தந்தையினுடைய இனிமையான பந்தனம் வந்துடுச்சு. அனைவரும் நல்லவர்கள். எப்படி நகை இருக்குமோ அதை சொரூபத்தில் கொண்டு வரப்படும். இவர்களும் நகைகள் நன்றாக தயாராகி விட்டார்கள். பாலிஷும் போடப்பட்டுடுச்சு. பாண்டவர்களும் நல்ல சேவைக்கு தகுதியானவங்க. மரியாதை கொடுப்பது மற்றும் மரியாதை பெறுவது அப்படிங்கிற இந்த மந்திரம் மூலம் எப்பொழுதும் சுலபமாக சேவையினுடைய வளர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்குது. இப்பொழுது மரியாதையை கொடுப்பதையும் கற்றுக்கொண்டாங்க, பெறுவதையும் கற்றுக்கொண்டாங்க. மரியாதை கொடுப்பது தான் மரியாதை பெறுவது அப்படிங்கிற இதை எப்பொழுதும் நினைவில் வைங்க. மரியாதை பெறுவதனால் மட்டும் கிடைக்காது, கொடுப்பதனால் கிடைக்கும். ஆகையினால ஒவ்வொருவரிடமும் அன்பு மற்றும் ஒற்றுமை நன்றாக இருக்குது. இந்த மந்திரம் உறுதியாக நினைவில் இருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தீதி தாதியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஒயர்லெஸ் செட் உங்களிடம் இருக்குதுதான் இல்லையா? ஒரு காரியத்தை ஒரு வினாடியை விட விரைவாக எங்காவது சேவிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அங்கே ஒயர்லெஸ் மூலமாக டைரக்ஷன் கொடுக்க முடியும். ஏன்னா எந்த அளவு சேவை வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா பிறகு இந்த கடித போக்குவரத்து, தொலைபேசி, தந்தி ஆகியவை என்ன செய்ய முடியும்? இன்று இவைகள் சரிதான், ஆனால் நாளை இல்லை. பிறகு முழு சேவையையும் எப்படி கையாளுவீங்க? எதற்காகவும் வழியை கண்டுபிடிக்கணும். ஹாலையும் கட்டுவீங்க, சமையலறையும் கட்டுவிட்டீங்க. இதுவோ யார் வருவாங்களோ அவங்களுக்காக சரிதான். ஆனால் நாலாபுறங்களும் உள்ள சேவை நிலையங்களில் இந்த அளவு வளர்ச்சியை எப்படி கையாளுவீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைவரையும் இங்கே அழைப்பீங்களா? பிரஜைகளின் வாரிசையோ பிரஜைகளின் வாரிசோ இருக்கும். வாரிசு வாரிசுலேயே வரமாட்டாங்க இல்லையா? ஆகையினால விசேஷமாக ஒரு வினாடியில் கர்மாதீத்த நிலையின் ஆதாரத்தினால நீங்கள் எண்ணத்தை வைத்தவுடன் மேலும் அது அங்கே அந்த மாதிரி சென்றடையும். எப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மேலும் அது சென்றடைந்து கொண்டே இருக்குது. அந்த மாதிரி நிறைய அனுபவம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது இன்று அந்த மாதிரி அனுபவமானது அப்படிங்கிற செய்தியிலும் வரும். சாட்சாத்காரமும் ஏற்படும் மற்றும் எண்ணங்களின் சித்தியும் ஆகும். இப்பொழுது இந்த விசேஷம் வந்துக்கிட்டே இருக்கும். மகாரதிகளினுடைய இப்பொழுதைய முயற்சி இந்த பயிற்சியினுடையதாகத்தான் இருக்கும். இந்த நேரம் கர்மயோகி, அடுத்த நேரம் கர்மாதித்த நிலை. ஒரு இடத்துல நின்று கொண்டே கூட நாலாபுறங்களிலும் எண்ணத்தினுடைய சித்தி மூலமாக சேவையில் சகயோகி ஆக முடியும்.
அதிக நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவே அனைவரிடமும் குஷியினுடைய சுரங்கம் நிரம்பிக்கொண்டே இருக்கும். நீங்கள் நேரம் கொடுப்பது அப்படின்னா குஷியினுடைய சுரங்கத்தை நிரப்புவது, மற்றவர்களுடைய குஷியை பார்த்து இன்னும் அவங்களுக்கு ஊக்கம் உற்சாகத்தை கொடுப்பதற்கான எண்ணம் எழுது. அனைவரும் நன்றாகவே அனுபவம் செஞ்சிட்ருக்காங்க. நேரத்தையும் அவசியம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நேரத்தின் பயன்பாடு ஆயிரம் மடங்குகளை விட அதிகமாகிறது. ஆகையினால மதுபனினுடைய ஈர்ப்பு நாளாக நாளாக அனைவருக்கும் அதிகரித்து கொண்டே இருக்குது. இது பொறுப்பாளராகி இருக்கும் ஆத்மாக்கள் உங்களுடைய சேவையினுடைய பலன் அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக ஆஸ்திரேலியாவின் பல சேவை நிலையங்களிலிருந்து வந்திருக்கும் சகோதர சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவின் இனிமையான சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கினுடைய வருமானம் சேமிப்பாகி கொண்டு இருக்குதா அப்படின்னு. அந்த மாதிரி தன்னை பல மடங்கு பாக்கியம் நிறைந்தவர் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. முழு நாளில் எத்தனை அடி சேமிப்பாகுது கணக்கு பார்க்க முடியுமா? பாண்டவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து சேவையில் வளர்ச்சியை கொண்டு வந்து கொண்டிருக்கீங்க. இது மிக நல்லது தான். எப்பொழுதும் ஒருவர் இன்னொருவர் மேல் திருப்தியாக இருக்கீங்களா? அனைவரும் எப்பொழுதும் ஒற்றுமையோடு மேலும் ஒரே சீராக இருக்கிறீங்க. இதுவும் மிக நல்ல உதாரணம். ஒருவர் கூறினார், மற்றவர் அதை ஏற்றுக்கொண்டு நடந்தார் அப்படிங்கிற இதுவும் அன்பிற்கான பிரதிபலனை கொடுப்பது. அந்த மாதிரி உதாரணத்தை பார்த்து மற்றவர்களும் தொடர்புல வருவதாக தைரியம் வைக்கிறாங்க. ஒற்றுமையாக இணைந்திருக்கும் இந்த சபையும் சேவைக்கான ஒரு சாதனம் ஆயிடுது. ஒரே தந்தை ஒரே வழி அப்படிங்கிற இந்த சமஸ்காரம்தான் சத்தியுகத்தினுடைய ஒரு ராஜ்யத்தின் ஸ்தாபனை செய்து தடையற்ற சேவை நடந்துகிட்டு இருக்குதான் இல்லையா? ஏதாவது பிரச்சனை இல்லையே? இவங்களுடைய ஒற்றுமை நன்றாக இருக்குது. அனைவரும் இணைந்திருக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்து அங்கு மாயை வருவதற்கு தைரியமே வைப்பது கிடையாது. ஒவ்வொருவரும் தன்னை சேவைக்கு பொறுப்பானவர் என்று நினைத்து நடந்து கொள்கிறாங்க. ஒருவர் மட்டும் இல்லை, ஆனால் நாங்கள் அனைவரும் பொறுப்பானவர்கள். தந்தை என்னை பொறுப்பானவராக ஆக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நினைவு இருக்குது அப்படின்னா வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சிந்தனை சக்தி மூலம் தன்னுடைய நிலையும் சக்திசாலியாக ஆகிக்கொண்டே இருக்கும். அடுத்து பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை பந்தனமற்ற ஆத்மா அப்படின்னு உணர்றீங்களா? எந்த விதமான பந்தனத்தையும் உணரவில்லை தானே அப்படின்னு கேட்குறாங்க.
ஞானம் நிறைந்த நிலையின் சக்தி மூலமாக பந்தனங்களை அழிக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஞானத்தில் லைட் மற்றும் மைட் இரண்டும் இருக்குதான் இல்லையா? ஞானம் நிறைந்தவர் பந்தனத்தில் எப்படி இருக்க முடியும்? எப்படி இரவு மற்றும் பகல் இணைந்திருக்க முடியாது? அதே மாதிரி மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் மற்றும் பந்தனம் என்ற இந்த இரண்டும் எப்படி சேர்ந்தே இருக்க முடியும்? ஞானம் நிறைந்தவர் அப்படின்னா பந்தனமற்றவர். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். எப்பொழுது புதிய ஜென்மம் ஆயிடுச்சு அப்படின்னா கடந்த காலத்தின் சமஸ்காரத்தை இப்பொழுது ஏன் வெளிப்படுத்துறீங்க? எப்பொழுது பிரம்மகுமார் குமாரி ஆகிட்டீங்க அப்படின்னா பந்தனம் எப்படி இருக்க முடியும்? பிரம்ம பாபா பந்தனமற்றவர் அப்படின்னா குழந்தைகள் பந்தனத்தில் எப்படி இருக்க முடியும்? ஆகவே நான் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவன் அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிங்க. அப்படி எப்படி தந்தையோ அப்படியே குழந்தைகள். வெற்றி எப்பொழுதும் என்னுடைய பிறப்புரிமை அப்படின்னு அந்த அளவு போதை இருக்குதான் பாபா கேட்குறாங்க. வெற்றி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா அப்படிங்கிற இந்த கேள்விக்கே இடம் கிடையாது. வெற்றி நிறைந்தவன் அந்த மாதிரி போதை இருக்குதோ, நீங்கள் மாஸ்டர் ஆசிரியர் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. எப்படி தந்தைக்கு ஆசிரியனுடைய தகுதி இருக்குது, அதே மாதிரி மாஸ்டர் ஆசிரியருக்கும் இருக்கும் இல்லையா? தந்தைக்கு சமமானவராக ஆகியிருக்கீங்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போது அங்கே எல்லாரும் ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாப்தாதா சொல்கிறாங்க, இந்த ஆம் ஆம்ங்கிற பாடலை நல்லா பாடுறீங்க, இதிலிருந்து இவங்க தந்தையினுடைய குணத்தை அனைவருக்கும் கூறி நடனம் ஆடுறாங்க மற்றும் ஆட வைக்கிறாங்க அப்படிங்கிறது நிரூபணமாகுது. குமாரிகளை பார்த்து பாப்தாதா மிகுந்த குஷி அடைகிறாங்க. ஏன் அப்படின்னா குமாரர்கள் மற்றும் குமாரிகள் தியாகம் செஞ்சு வந்து தபஸ்வி ஆகியிருக்கிறாங்க. குழந்தைகளின் தியாகத்தின் தைரியத்தை பார்த்து, தபஸ்யாவின் ஊக்கத்தை பார்த்து பாப்தாதா குஷி அடைகிறாங்க. தந்தையின் மகிமையோ பக்தர்கள் செய்கிறாங்க, ஆனால் குழந்தைகளின் மகிமையை தந்தை செய்கிறாங்க. நீங்கள் எத்தனை ஜென்மங்கள் மாலையை உருட்டி நினைவு செஞ்சீங்க? இப்பொழுது அதற்கு பலனாக தந்தை குழந்தைகளின் மாலையை நினைவு செய்கிறார். நீங்கள் குழந்தைகள் தந்தை எந்த நேரம் மாலையை நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்படி எந்த நேரம் குழந்தைங்க நீங்கள் மாலையை நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு எல்லாரும் பதில் சொல்கிறாங்க, அமிர்த வேலை அப்படின்னு.
அப்படி எந்த நேரம் தந்தை மாலையை நினைவு செய்கிறாங்களோ அந்த நேரம் நீங்கள் தூங்கி விடுவதில்லையே. சக்திகளும் தூங்கி கொண்டிருப்பவர்களை எழுப்புறவங்க, அவங்களே எப்படி தூங்க முடியும்? ரிசல்ட் நன்றாக இருக்குது, சான்றிதழ் கிடைப்பது அதிர்ஷ்டம். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்களுக்கு நல்ல சான்றிதழ் கிடைத்து கொண்டிருக்குது. தன்னுடைய பூந்தோட்டத்துக்கு நிச்சயம் மற்றும் தைரியத்தின் தண்ணீரை பாய்ச்சி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். டாக்டர் நிர்மலா சகோதரியுடன் பாப்தாதா எவ்வளோ மகிமை செய்தாலும் அது குறைவுதான். அந்த மாதிரி நீங்கள் மகிமைக்கு தகுதியான ரத்தனமாவீங்க. எப்படி பெயரோ அதே போல பணிவான குணத்தின் மூலம் வெற்றி அடைபவர் ஆகியிருக்கீங்க. சகித்து கொள்ளும் சக்தி மற்றும் எதிர்கொள்ளும் சக்தியின் ஆதாரத்தில் அனைத்து நிலையங்களையும் தடையற்றதாக ஆக்கியிருக்கீங்க. அப்படி பிரத்யக்ஷ பலனை பார்த்து பாப்தாதா மிகவும் குஷி அடைகிறாங்க. ஆகையினால நீங்கள் எப்பொழுதுமே விசேஷ ஆத்மாவின் பட்டியலில் இருக்கீங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய உதவி கிடைத்து கொண்டு இருக்குது, மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும். விசேஷமாக குழந்தையினுடைய தலைமேல் எப்பொழுதும் தந்தையினுடைய கரம் இருக்குது. எப்பொழுதும் இந்த படத்தை தான் உங்களுடன் வைத்து கொள்ளுங்கள். அனைத்து தெய்வீக குடும்பத்தின் அன்பும் சான்றிதழும் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எப்பொழுதும் கட்டளைப்படி நடப்பவர் அப்படிங்கிற திலகத்தை இட்டுக்கொண்டு முதல் பரிசை பெறக்கூடிய கட்டளைப்படி நடப்பவர் ஆகுக. எப்பொழுதும் கட்டளைப்படி நடப்பவர் அப்படிங்கிற திலகத்தை இட்டுக்கொண்டு முதல் பரிசை பெறக்கூடிய கட்டளைப்படி நடப்பவர் ஆகுக. எந்த குழந்தைகளுடைய நெற்றியில கட்டளைப்படி நடப்பவரின் நினைவு திலகம் இடப்பட்டு இருக்குதோ அவங்க ஒரு எண்ணத்தை கூட கட்டளையின்றி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியானவர்களுக்கு முதல் பரிசு கிடைக்குது. எப்படி சீதைக்கு கோட்டிற்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற கட்டளை இருந்தது, அதே மாதிரி ஒவ்வொரு அடியை எடுத்து வைத்தும் ஒவ்வொரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டும் தந்தையினுடைய கட்டளை அப்படிங்கிற கோட்டுக்கு உள்ளே இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பீங்க. எந்த விதமான ராவணனுடைய சமஸ்காரம் தாக்க முடியாது. மேலும் நேரமும் வீணாக செல்லாது. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, யார் மேலேயாவது பற்றுதல் இருக்குது அப்படின்னா அது முயற்சி செய்வதில் அலட்சியமானவராக அவசியம் ஆக்கிடும். யார் மேலாவது பற்றுதல் இருக்குது அப்படின்னா அது முயற்சி செய்வதில் அலட்சியமானவராக அவசியம் ஆக்கிடுங்கிற. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.